அதனால சாப்பாடு கூட ரொம்ப சங்கடமா இருக்கு. மட்டும் இல்ல, எல்லாருமே மூணு நாளா பட்டினி தான். தண்ணி இன்னி குடிச்சிட்டு வச்சுட்டு மூணு நாளா இன்னைக்கு வெள்ளத்துல இருக்கோம். இவ்வளவு தண்ணிக்குள்ள இங்க வந்து எவன் எந்த கட்சிக்காரங்களும் வந்து பார்க்க வரல, வைக்கல. இது மட்டும் இல்ல, எல்லா மக்களுக்கும் பாதிப்பு தான். வீட்டுல எல்லா பொருளும் சேதம். து- விடுத்த துணியோட நிக்கும், மாத்து துணியோட இல்ல.
அதே நேரம் தண்ணி குடிக்க தண்ணி இல்ல, இருக்கிற மக்களுக்கு உணவு இல்ல, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே நேரத்துல இது வந்து அடிக்குறுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு மூணு டைம் நாலு டைம் இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த கம்மாய் இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு மாவட்ட நிர்வாகம், ஆட்சியர் வந்து அதுக்கு முன்னெச்சரிக்கை வந்து என்ன செய்யணும், அந்த கம்பெனிகள்லாம் அந்த பக்கம் தண்ணி போக்குவரத்துக்குள்ள இடம் எல்லாம் அந்த மார்பாருடைய அந்த அந்த வடிகால் வாயில வந்து எதுவுமே பூராமே அவங்க மேடு ஏத்தினால தண்ணி இந்த வந்தாலுமே அது போறதுக்குள்ள சாத்தியக்கூறு இல்லை. அப்ப அது மாவட்ட நிர்வாகம் முதல்ல இந்த மாதிரி வரும்னு சொல்லி நிர்வாகத்துக்கு ஓரளவு தெரியும். அவங்க அது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்பு வந்திருக்காது. இதுக்கு உடனே அது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். எல்லா வாகனங்களும் பாதிப்பு.
ஓ, மறக்குமா நெஞ்சம்?